டிலே ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எது பண்ணினாலும் ஒரு விஷயத்துக்காக வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் வந்து அந்த ரிசல்ட் வரலையே அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சூரிய பகவான் வந்து ஆறாம் இடத்திலேயே இருக்கிறார். ஸோ இவங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அவர் இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவங்க தாயாரினுடைய ஹெல்த்தை கன்சர்ன்டாக வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ அவங்கள ஹெல்த் செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர்றதோ இந்த காலகட்டத்தில் நடக்கும். சோம்பேறித்தனமாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் வாக்கிங் போங்க, கொஞ்சம் கேம்ஸ் விளையாடுங்க, கொஞ்சம் யோகா பண்ணுங்க. வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology Centre. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன். இந்த இப்போ வந்து நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டு காலங்கள் இருக்குது, தட்சிணாயனம், உத்தராயணம். அதாவது சூரியன் வந்து இப்போ தட்சிணத்தை நோக்கி போகக்கூடிய காலம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து நமக்கு பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து மெயினாக எல்லா விரதங்களும் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணணும். அதே மாதிரி நம்ம தெய்வத்துக்கு வேண்டின்னு நம்ம ப மாலை போட்டுக்கிறது, அதே மாதிரி சஷ்டி விரதமாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து முருகருக்கு நம்ம இது பண்ணிட்டு போகிறதா இருக்கலாம், இல்லை நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வேண்டிட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இதுவுமே பண்டிகைகளுமே அதை சார்ந்தே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தசரா வர ஆரம்பிச்சிரும், அதுக்கடுத்தது நமக்கு வந்து கந்த சஷ்டி வரும், அதுக்கடுத்தது வந்து நமக்கு ஐயப்ப சுவாமி மாலை போடுறது, மார்கழி மாதம் திரும்பி பெருமாளுக்கு பண்ணுறது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு விரத காலம். இந்த விரத காலங்களில் நம்ம வந்து எவ்வளவு சிக்கனமாக உழைக்கிறோமோ, எவ்வளவு சிக்கனமாக நம்மளுடைய மனநிலையை வந்து பகவானை நோக்கி செலுத்துகிறோமோ அவ்வளவு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதாவது அந்த சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கும். பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள இந்த தட்சிணாயன புண்ணிய கால பலன்கள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு மாதத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்பொழுது இந்த தட்சிணாயன புண்ணிய கால பலனில் வந்து முதல்ல எடுத்தோடனே கும்பராசியை பற்றி பார்ப்போம். கும்பராசின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து அவிட்டம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி, பூரட்டாதியில் இருக்கக்கூடிய மூன்று பாதங்கள், இதெல்லாம் வந்து கவர் ஆகக்கூடியது வந்து கும்பராசி. இந்த கும்பராசி நேயர்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய, அதாவது ஜூலை பதினேழுலேருந்து ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல இவங்களுக்கு ராசிலேயே வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். இவங்களுக்கு நாலாம் இடத்துல செவ்வாயும் குருவும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிரன், புதன் இருக்கார். அவர் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் வந்து புதன் வந்து அங்கேயே வக்கரமாக இருக்கார். ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு வந்துடுறார். எட்டாம் இடத்தில் கேது இருக்கார். இதுதான் இவங்களுடைய கிரக அட்டவணை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருக்குங்கிறத பொதுவாக பார்ப்போம். இவங்களுக்கு வந்து சந்திரன் இவங்களுக்கு ஆறுக்குடையவர். ஆறுக்குடையவர் வந்து ராசிலேயே இருக்கார். அந்த ராசியாதிபதி வந்து வக்கரமாக இருக்கார். அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக எல்லா விஷயங்களும் டிலே ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எது பண்ணினாலும் ஒரு விஷயத்துக்காக வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் வந்து அந்த ரிசல்ட் வரலையே அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஏழாம் இடம்ங்கிறது வந்து இவங்க பார்ட்னர்ஷிப், இவங்களுடைய பாஸு, இவங்க யாரை வந்து நாடி அவங்கள்ட்டேருந்து கம்யூனிகேஷன் வரணும்னு எதிர்பார்க்குறாங்களோ அவங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஸ்தானத்துக்குரிய அதிபதியான சூரிய பகவான் வந்து ஆறாம் இடத்திலேயே இருக்கிறார். ஸோ இவங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அவர் இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான செவ்வாய் இப்போது இவங்களுக்கு வந்து நாலாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் பிரச்சனைகள், ஏன்னா தொழில் பிரச்சனைகள்னாக்கா தொழில் ஸ்தானம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை இவங்க இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப நாளாக வந்து அது வந்து மூவ் ஆக ஆகாமலே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளாக இருக்கலாம். அது எல்லாம் வந்து நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம். ஏன்னா செவ்வாய் வந்து சனீஸ்வரனுடைய பார்வையிலிருந்து விடுபட்டு வருகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்கள் வந்து ப்ராமினெண்ட்டாக நடக்கும். மெயினாக வந்து சொல்லப்போனாக்க தொழில் விருத்தி ஆகக்கூடிய காலம். ஏனால் செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம். இவங்களுக்கு குரு வந்து ரொம்ப நல்லவர். அவர் வந்து ரெண்டு பத்து குடையவருங்கிறதுனால, ரெண்டு பதினொன்று குடையவருங்கிறதுனால அந்த விஷயங்கள் வந்து செவ்வாய் கூடவே சேரக்கூடிய காலகட்டங்கிறதுனால அந்த விருத்திகள் வந்து இவங்களுக்கு நடக்கும். இவங்களுக்கு வேணுங்கிற இமீடியட் சப்போர்ட் சிஸ்டம் எதுவாக இருந்தாலும், இளைய சகோதர ஸ்தானத்திலேருந்து சப்போர்ட் வர வேண்டிய இதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள் நண்பர்கள் வட்டாரத்தில் இருந்து வரக்கூடிய சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நன்றாக நடக்கக்கூடிய காலகட்டம்.
இவங்க தாயார் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்தில் இருக்கிறார். சூரியனோடு சேர்ந்து புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இவங்க தாயாரினுடைய ஹெல்த்தை கன்சர்ன்டாக வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ அவங்கள ஹெல்த் செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர்றதோ இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது நன்மைக்காகவே நடக்கும், நன்றாகவே நடக்கும். எந்த வகையான பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் தீர்வடைந்து வெளியில் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுவும் அந்த தாயார் ஸ்தானாதிபதி ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் வந்து சிம்மத்துக்கு வந்துடுறார். அப்போ டைரக்டாக சனீஸ்வரரோட பார்வையில் வருகிறார். ஸோ அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி இந்த தீர்வுகளை இவங்க செஞ்சுக்கிட்டாங்கனாக்கா இன்னும் நல்லது. அது ஜூலை முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறமா இவங்க பண்ண ஆரம்பித்தாங்கனாக்கா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்குரிய சான்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியே பண்ணிக்கிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து இந்த நிவர்த்திகள் எல்லாம் வந்து ஈஸியாக நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுக்கு பொதுவாக வந்து எட்டாம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால ஒரு மன பயம், ஏன் பயப்படுறோங்கிறது தெரியாது, ஒரு பயம் இருக்குது. உள்ளூர ஒரு இனம் புரியாத பயம், என்ன ஏது இது பண்ணினா கரெக்டாக தப்பா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அந்த ஸ்தானத்தை வந்து குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப அருமையான கிரகமான குரு பகவான் வந்து பார்த்துட்டே இருக்கார். அதனால் அந்த பயப்படாமல் தைரியமாக செயல்பாட்டில் இறங்கலாம். இதற்கு வேணுங்கிற சின்ன சின்ன நிவர்த்திகள் வந்து நீங்களே பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு நல்லது. முதலில் சோம்பேறித்தனமாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் வாக்கிங் போங்க, கொஞ்சம் கேம்ஸ் விளையாடுங்க, கொஞ்சம் யோகா பண்ணுங்க. ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை வந்து ஒரு கல்ச்சராக கொண்டு வந்துக்குங்க. கொண்டு வந்தீங்கன்னாக்கா இந்த மன உளைச்சல், மனதில் இருக்கக்கூடிய பயம், இது எல்லாம் வந்து நீங்கி அது வந்து முன்னோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக, நம்ம வந்து செயல்பாட்டுக்கு முன்னோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஸோ இந்த இதில் வந்து மெயினான பிளானட் உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்குள்ள ராசியான ஒரு பிளானட் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது வந்து செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கிறது நாலாம் இடத்தில். ஸோ நீங்கள் வந்து வீடு மனை வாகனம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இது வந்து தீர்வடையும். அது வந்து நீங்கள் வாங்கி அது வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு தொழில் ஸ்தானத்துக்கு வந்து ஒரு புது தொழில் ஸ்தானத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் அதுவும் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்த வந்து குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு சுப விரயம், அதுவும் உங்கள் பிள்ளைகள் சார்ந்ததாகவோ உங்கள் தாத்தா பாட்டி சார்ந்ததாகவோ அந்த விஷயங்களுக்காக வேண்டியோ நீங்கள் வந்து ஒரு சுப விரயம் பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மெயினாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன கன்சர்ன் வந்து உங்களுடைய மனநிலை, அதே மாதிரி உங்களுடைய தாயாரினுடைய ஹெல்த்துக்கு பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து ஒரு வார்னிங்காக எடுத்துக்க வேண்டாம். அதை வந்து ஒரு இந்த காலகட்டத்தில் பண்ணினீங்கனாக்கா ரொம்ப சுமூகமாக முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த காலகட்டம் சொல்கிறோம். அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி அவங்களுக்கு வேணுங்கிற செக்கப்போ இதுவோ எல்லாம் பண்ணிக்கோங்க. அது வந்து நிவர்த்தி அடையிறதுக்குரிய வாய்ப்பு நல்லாவே இருக்குது. நீங்கள் ரெகுலராக வந்து சுந்தர விநாயகர் அப்படிங்கிற ஒரு கோயில் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சுந்தர விநாயகர் அப்படிங்கிற கோவில் அமைப்பு இருந்தால் அந்த கோயிலுக்கு வியாழக்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. அங்கே உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற நிவர்த்தி எல்லாம் சுமூகமாக முடியும். நன்றி.